यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. அகர்த்தா என்று அழைக்கப்படும் பரமாத்மா, அதாவது கர்மங்களையே செய்யாதவர், கர்மாதீத நிலையிலேயே இருக்கக்கூடிய பரமாத்மா மனித ஆத்மாக்களை கர்மம், அகர்மம், விகர்மம் இந்த மூன்றை பற்றிய ஞானத்தை கொடுப்பதற்காக தான் இந்த பூமியில் அவதரித்து கர்ம யோகத்தை பற்றிய ஞானத்தை கர்மங்கள் செய்து நமக்கு காட்டுகிறார். கர்மங்கள் எப்படி செய்ய வேண்டும், கர்மங்கள் உயர்ந்த கர்மங்களாக எப்படி ஆக்க வேண்டும், யக்ஞ கர்மங்களாக, யாகத்தோடு சேர்ந்த கர்மங்களாக, கர்ம வேள்வியாக கர்மங்களை எப்படி மாற்ற வேண்டும் என்று பரமாத்மா இந்த பூமியில் வந்து நமக்கு மிக அழகான ஆழமான ஞானத்தை புரிய வைக்கிறார். கர்ம யோகத்தோடைய இந்த இனிய பயணத்துல யக்ஞத்தை பத்தி நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். யக்ஞத்தோடு கூட வாழ்க்கை சக்கரம் எப்படி சுழல்கிறது, அதோடு மனிதன் எப்படி இணைந்து செயல்படுகிறான் அப்படின்னு நாம பார்த்தோம். இப்ப அடுத்ததாக கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம், கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம், தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம், தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம்.
கர்ம பிரம்மோத்பவம் வித்தி, அதாவது கர்மங்கள் பிரம்மத்திலிருந்து தோன்றியவை. பிரம்மாக்ஷர சமுத்பவம், பிரம்மம் என்பது அக்ஷரத்திலிருந்து வந்தது, உண்டானது. தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம, அனைத்து இடத்திலுமே அனைவருக்குள்ளுமே இந்த பிரம்மா இருக்கிறார். நித்தியம் யக்ஞே பிரதிஷ்டிதம், அப்படி இருக்கக்கூடியவர்களுடைய கூடியவர்கள் நித்திய யக்ஞத்தில் நிலை பெற்றவர்களாக ஆவார்கள். கர்ம பிரம்மோத்பவம். இப்போ நம்ம இந்த மழை, மேகம், அன்னம் இதை பற்றி பார்த்தோம். அப்போ கர்மங்கள் எங்கிருந்து வந்தது? கர்மங்கள் பிரம்மோத்பவம், வேதங்களிலிருந்து. பிரம்மம் அப்படின்னா வேதம்னு ஒன்று இருக்கு, அல்லது இறைவன்னு சொல்றாங்க. இங்க நம்ம பிரம்மத்திற்கும் பிரம்மாவுக்கும் என்ன கனெக்ஷன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ கர்மம் அப்படிங்கிறது பிரம்மத்திலிருந்து உற்பத்தி ஆச்சு, அதாவது வேதங்களிலிருந்து கர்மங்கள் தோன்றின. அப்போ வேதம் இறைவன், அக்ஷரம் அப்படின்னாலே பரமாத்மா, வேதங்கள் இறைவனிடமிருந்து உண்டானது. அப்போ எல்லாருக்குள்ளேயும் எல்லா இடத்திலையும் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம, எல்லா இடத்துக்குள்ளேயும் பிரம்மாதான் இருக்கிறார். அதாவது பிரம்மா கொடுத்த ஞானம் இருக்கிறது. இப்போ அடுத்தது சக யக்யா, அதாவது பிரம்மா இறைவன் யக்ஞத்தை படைத்து கூடவே மனிதர்களையும் படைத்து இந்த வேள்வியை உருவாக்கினார் அப்படின்னு நாம பார்த்தோம். இந்த கர்ம வேள்வியை பற்றி நாம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரம்மா மூலமாக கர்ம சித்தாந்தம், இது ரெண்டு விஷயம் இருக்கு. இங்க வேதங்கள் கடமைகளை எப்படி செய்யணும்னு நமக்கு சொல்லி கொடுக்குது. கர்மங்களை பற்றிய ஞானம், சடங்கு சம்பிரதாயங்கள் மட்டும் இல்லாமல் கர்மங்களை பற்றிய ஞானம் கொடுக்கிறது. அப்போ இந்த கர்ம சித்தாந்தத்தை பத்தி இறைவன் நமக்கு கொடுக்கும் பொழுது யார் மூலமாக இந்த ஞானம் கொடுக்கப்படுறது அப்படின்னாக்க பிரம்மாவின் மூலமாக. அதனாலதான் பிரம்மா தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம அப்படின்னு சொல்றோம். அதாவது பிரம்மா கொடுத்த ஞானமானது எல்லாருடைய மனதிற்குள்ளும் இருக்கு. யார் தன்னை வேள்வியாக நினைத்து இந்த கர்மங்களை செய்கிறார்களோ அவர்களுக்குள் இறைவன் கொடுத்த இந்த ஞானம் இருக்கு. இறைவன் பிரம்மா மூலமாக இந்த ஞானத்தை கொடுத்ததுனால இங்க தஸ்மாத் சர்வகதம் பிரம்மா அப்படின்னாக்க எல்லாருக்குள்ளேயும் பிரம்மா இருக்கிறார்னு அர்த்தம் இல்லை, பிரம்மா கொடுத்த ஞானம் இருக்கு. அதனால இது கர்ம சித்தாந்தத்தை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, மனிதன் கர்மங்களின் மூலமாக பாவாத்மா புண்ணிய ஆத்மாவாக ஆகிறான். செய்யக்கூடிய கர்மங்கள், கர்மங்களுடைய இன்டென்ஷன், அப்புறமா சுயநலமற்ற கர்மங்கள் நாம செய்யும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் பாவ புண்ணியத்திற்கு வசப்படுறோம். அப்போ அப்படிப்பட்ட கர்மங்கள் விகர்மங்களாக மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கர்ம சித்தாந்தத்தை நம்ம இன்னும் ஆழமா மெதுவா புரிஞ்சுக்கிட்டே வரோம். ஏன்னா இறைவன் ஓபன் பண்றார் ஒவ்வொரு ஆழமான விஷயத்தையும். எப்படி நமக்கு ஒரேதிரியா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி கஷ்டம், அதனால ஒரு ஒரு விஷயமா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே வர்றார். அர்ஜுனனுக்காக கொடுக்கல, அர்ஜுனர்களாகிய நமக்காக இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ யக்ஞ சேஷத்தை சாப்பிட்டா பாவம் அழியும்னு பார்த்தோம். இரண்டாவது அத்தியாயத்துல இதை பற்றி இன்னும் நிறைய சொல்லப்பட்டிருந்தது. ஸ்தூலமான விஷயம் எதுவுமே ஆன்மாவோடு கனெக்டடாக இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஆன்மா சூக்ஷ்மமானது, அவ்யக்தமானது, சனாதனமானது, நித்தியமானது, இப்படிலாம் நிறைய நம்ம கேட்டோம் ஏற்கனவே. அப்போ ஆன்மா தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய லட்சியம் நமக்கு இருக்கு. அப்போ எந்த ஆத்மாக்கள் இந்த யக்ஞ சேஷம், அதாவது யக்ஞத்துல நாம உபயோகப்படுத்தின பொருட்களுடைய மிகுதியை, அதாவது இந்த கர்மங்களை, இந்த ஞானத்தை உள்வாங்குறோமோ, யார் கடைபிடிக்கிறாங்களோ அவர்கள் ஆன்மா தூய்மை அடைய தொடங்குறது. ஏன்னா வேதங்கள் நமக்கு கொடுத்த ஒரு லட்சியமே என்ன அப்படின்னாக்க மனதை தூய்மையாக்குறது தான். இப்போ பிரம்மாட்சர சமுத்பவம் அப்படின்னாக்க இந்த பிரம்மாவுடைய ஞானம் எங்கிருந்து வந்ததுங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதனாலதான் அக்ஷரம் அப்படின்னாலே தேயாதது, குறையாதது, மறையாததுன்னு அர்த்தம். அப்ப பரமாத்மா பிரம்மா மூலமா கொடுக்கக்கூடிய ஞானம் அழியாத ஞானமா இருக்கிறதுனால பிரம்மாவிலிருந்து தோன்றியது. தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம. அதனால யார் இந்த வேள்வியில இணைந்து இருக்கார்களோ அவர்கள் எல்லாருடைய மனதிலும் பிரம்மா கொடுத்த இந்த ஞானம் இது மனதுல இருக்கு. அதனால பிரம்மாட்சர சமுத்பவம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த ஒரு மனோபாவத்தோடு யார் கர்மங்களை செய்கிறார்களோ, அப்போ கர்மங்களை மனோபாவம் என்ன அப்படின்னாக்க பற்று இல்லாத கர்மங்களை செய்யக்கூடிய மனோபாவம், சுயநலமற்ற தன்மை, உலக நன்மைக்காகவும் செய்யக்கூடிய கர்மங்கள். அப்போ இது நாம நித்திய யஜ்யமாக மாறிடுது. பொதுவா பக்தி மார்க்கத்துல ஒரு நாள் உட்காந்து அவங்க இன்னைக்கு ஹோமம் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நம்ம வாழ்க்கையே வேள்வியாக மாறும் பொழுது நித்திய யஜ்யம் அப்படிங்கிற அதை சொல்ல முடியும் நம்ம. ஏன்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்காக செய்யக்கூடிய கர்மங்களோ, ஒரு வாட்டி இப்படி இன்னும் 4-5 வாட்டி நான் இந்த மாதிரி செய்ய முடியாது, ஒரு முறை இப்படி அடுத்த முறை வேற மாதிரி அப்படி இருக்காது. அப்போ நம்ம வாழ்க்கை யஜ்யமாக மாறும் பொழுது இது நித்திய யஜ்யம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பொதுவா இந்த பிராமணர்கள் லௌகீகத்துல யஜ்யம் பண்ணும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, இவங்க நித்திய அக்னிஹோத்ரி அப்படின்வாங்க. அப்படின்னா அவங்க அவங்களுடைய தினசரி கடமைகள்ல ஒண்ணு தினமும் காலையில அக்னி மூட்டுறது. பிராமணன் அக்னி, அப்புறமா அதுல ஆகுதி, இது பிராமணர்களோட வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று.
அப்போ இந்த வேதத்துல சொல்லப்பட்டதை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையா வேதங்கள் நமக்கு பல கடமைகளை தந்தாலும் சடங்கு சம்பிரதாயங்கள் மட்டும் இல்லை வேதத்துல. ஆனா வேதங்கள்ல யார் வேதங்களோடு இணைந்து இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்கள ரெண்டு. ஒண்ணு வந்து வேதம், நம்ம அந்த சடங்கு வேதம் சொல்ற கடமைகளை செய்யும் பொழுது ரொம்ப பற்றிலேயே மூழ்கியவர்கள் மெல்ல மெல்ல பற்றை விட தொடங்குறோம். அப்போ இந்த ஆசைகள் நம்ம கிட்ட இருந்து குறைய தொடங்கும். ஞானமே இல்லாத மனிதன் தன் கடமைகளை நல்லா செய்யும் பொழுது கூட அதையே வேள்வியா நினைச்சு, வெறும்னு அவனுக்கு புத்தியில ஞானம் இல்லை, ஆனா கடமையை நல்லா செய்யும் பொழுது கூட அவனுடைய மனதுல ஞானம் உருவாகும். அதாவது ஞானத்தில் அக்ஞானி நிலையிலிருந்து அவன் ஞானியோடைய நிலையை நோக்கி போகத் தொடங்குவான். அதனால இந்த வேதங்கள் யாருக்கு என்ன கடமையை கூறுறது? பொதுவா கடமைகள் பலவிதம் இருக்கு. இல்லற மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்குன்னு பல கடமைகள் இருக்கு, பிரம்மச்சாரியா இருக்கிறவங்களுக்குன்னு நிறைய இருக்கு, இதை மாதிரி சன்னியாசியா இருக்கிறவங்களுக்கு இருக்கு, இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா எல்லாருமே கொடுத்த லட்சியம் வந்து இறைவனை உணர்வது. அப்போ இறைவனை உணர்றதுங்கிறது ஒரு ப்ராசஸ், அதாவது அது ஒரு பெரிய செயல்முறை. இப்போ உட்காந்து நம்ம ஒரு லெக்சர் கேட்டுட்டோம், தூங்கி எழுந்து அடுத்த நாள் கார்த்தால நான் இறைவனை உணர்ந்துட்டேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட்டோ இல்லை ஒரு லாங் ஜம்ப் பண்ணி நான் அங்கே போயிடுறேன் அப்படின்னு கிடையாது. மன தூய்மை, நற்பண்புகள், குறைகளை நீக்கிறது, இந்த மூணு விஷயம். இப்போ நாம் கடமையை சரிவர செய்யும் பொழுது நம் மனம் தூய்மை அடைய தொடங்குது. கடமையின் மூலம் கூட மனம் தூய்மையாகும். பிறகு ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள நற்பண்புகள் அப்படிங்கிற பூ மலர தொடங்குது. ஏன்னா பண்புகளை தேடி தேடி நம்ம உள்ளுக்குள்ள கொண்டு வரணும், அது ஒரு ப்ராசஸ். ஆனா நாம சரிவர சுயநலம் இல்லாமல் இறைவனுக்காக கர்மங்களை செய்யும் பொழுது நமக்குள்ள இறைவனுடைய நற்பண்புகள் வர தொடங்குது. அப்போ உள்ள இருக்கிற குறைகள் நீங்கும். அப்போ குறைகள் நீங்கணும் அப்படின்னா நிச்சயமா எனக்கு தெரியணும் எனக்குள்ள என்ன குறை இருக்கு. குறைகளை பொதுவா யாருமே நினைக்கிறது இல்லை, எனக்குள்ளேயும் குறை இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த குறைகளை நீக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். அப்போ இந்த ஒரு மன தூய்மை ஒரு பெரிய லட்சியம், அதோடு கூட நற்பண்புகளும் குறைகளை நீக்கிறது. இந்த வேதம் சொன்ன கடமைகளை நாம செய்யும் பொழுது, அதாவது இறைவன் ஸ்தாபித்த இந்த கர்ம வேள்வி அல்லது இந்த ஞான யஜ்யத்துல நாம கடமைகளை செய்யும் பொழுது இவைகள் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள வர தொடங்குறது. அப்போ இந்த மன தூய்மை அப்படிங்கிறது இப்பதான் நம்ம பார்த்தோம், இது ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ். அதாவது ஒரு நொடியில வரக்கூடிய விஷயம் இல்லை இது.
நாம் அமர்ந்து ஞான சிந்தனை செய்யணும். என்னோடு நான் பேச தொடங்கணும். செல்ஃப் டாக்கிங்னு சொல்கிறோம். அப்போ வந்து ஞான சிந்தனை எப்படி அப்படின்னாக்க, அது தொடங்கிறதுக்கு என்ன ஒரு வழி அப்படின்னாக்க, என்னோடு நான் பேசணும். நான் உடல் இல்லை, நான் உயர்ந்த ஆத்மா, சாதாரண ஆன்மா இல்லை. நான் எனக்குள்ள இந்த அன்பு, அமைதி போன்ற நற்பண்புகள் எனக்குள்ளதான் இருக்கு. அப்போ இந்த கடமை வந்து நான் சரிவர செய்யும் பொழுது இதை நாம் வெளியில கொண்டு வர முடியும். அப்போ இந்த தூய்மைப்படுத்தும் ப்ராசஸ்ல நாம் இந்த ஞானத்தை கேட்க தொடங்கும் பொழுதே அந்த செயல்முறையை தொடங்கிட்டோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு பெற்றோர் இருக்காங்க, அவங்களுக்கு 2 மகன். அவங்க வந்து அவங்க எந்த விதத்துலையுமே பொறுப்பு இல்லாதவங்களா இருக்காங்க. எந்த வேலையுமே அவங்க சரியா செய்யறதில்ல. வீட்டில் அவங்க தாய் தந்தை சொல்றதையும் கேட்கறதில்ல. ரொம்ப வருத்தமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு ஆக்சிடென்ட்ல திடீர்னு 2 பேருமே இறந்துட்டாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்க, அந்த 2 மகன்களுமே திடீர்னு அவங்களுடைய வாழ்க்கை மாறிடுது. அப்போ அவங்களுக்கு பொறுப்பு வந்துடுது. வேற வழி இல்லாம ரெஸ்பான்சிபிலிட்டி வாழ்க்கையில வரும் பொழுது ஒருவர் இன்னொருத்தரை பார்த்துக்க தொடங்குறாங்க. திடீர்னு அந்த அண்ணன் தம்பியை பார்த்துக்க தொடங்குறாங்க. இந்த ஒரு ப்ராசஸ்லேயே கடமை உணர்வு அவர்களுக்குள்ள வரும் பொழுது அவங்களுக்கு தூய்மைப்படுத்துகிற ப்ராசஸ் அவங்களுக்குள்ள நிறைய சேஞ்ச் வந்துடுது. குணங்கள் மாறுது, அவங்களுடைய மேனர்ஸ், நடவடிக்கை எல்லாம் மாறிடுது. ஏன்னா நேரம் அவங்கள அப்படி செய்ய வச்சிடுது. அதனால பொறுப்பு வந்துடுது அப்படின்னா கூட அது கூட கடமைகள் மூலமாக மனிதனுடைய மனதை தூய்மைப்படுத்தும். ஏன்னா இப்ப வேதம் எல்லாரும் படிக்க முடியாது, தியானம் எல்லாராலையும் செய்ய முடியல. ஆனா அதுக்கு தொடக்கம் என்ன அப்படின்னா நம் கடமைகளை சரிவர செய்யறது, அது கூட ஒரு முதல் அடி அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை உருவாக்குறதுன்னு சொல்றோம். பேரண்டிங் அப்படின்னாலே சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மனிதனை உருவாக்கி கொடுக்கிறது, இது கூட ஒரு பெரிய கடமைதான். அதுக்கு நமக்கு பரமாத்மா கொடுத்த, பிரம்மா மூலமாக கொடுத்த ஞானம் நம்ம மனதுல இருக்கு. அதை தான் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டாங்க. யக்ஞ சேஷம் அப்படின்னாலே இந்த ஞானம் இன்னும் மிச்சம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, அழியாத ஞானம் இது. அதனால இதுவே யக்ஞ சேஷமாக மாறிடுது. ஒரு சின்ன உதாரணம், ஒரு இடத்துல ஒரு ஊருக்கு ஒரு ஜோசியர் வந்திருப்பாரு. அவர் உட்காந்து பெரிய பிரவச்சனம் பண்றாரு. அவர் நல்ல விஷயங்களையும் சொல்லிட்டு இதை சொல்லும் பொழுது சொல்றார், 7 வருஷம் இந்த ஊர்ல மழை பெய்யாது அப்படின்னு சொல்லி. அப்போ 7 வருஷம் மழை பெய்யாது அப்படின்னாக்க என்ன பண்றதுன்னு தெரியல எல்லாருக்கும். அப்போ ஒரு உழவன் என்ன பண்ணுவான், தினசரி உழுதுட்டு இருந்தவன் 7 வருஷம் மழை பெய்யாதே சும்மாவே இருக்கலாம்னு நினைப்பான். 2-3 நாள் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுதுன்னே அவனுக்கு தெரியல. அப்போ அவன் திரும்பவும் அந்த இதை எடுத்து கோடாரிய அந்த ஏர் உழறதுக்காக தன்னுடைய ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு போகிறான். அப்போ அந்த மேகம் பார்த்துக்கிட்டு சொல்லுது, 7 வருஷம் நீ மழை பெய்யாதே, நீ ஏன் உழற அப்படின்னு. அப்போ அவன் சொல்லுவான், 7 வருஷம் நான் என் கடமையை செய்யவே இல்லைன்னா மழை பெய்யும் பொழுது மட்டும் நான் எப்படி என் கடமையை செய்ய முடியும்? அதை கேட்டு மேகத்துக்கும் என்ன தோணித்து அப்படின்னாக்க, 7 வருஷம் நான் பொழியவே இல்லாட்டா 7 வருஷம் கழித்து நான் மட்டும் என் கடமையை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நினைத்து உடனே மழை பெய்தது. இது ஒரு சின்ன உதாரணத்திற்காக. அதனால தியாகம் நம்மளுடைய ஆட்டோமேட்டிக்காக பாக்கியத்தை உருவாக்கும். நான் சோம்பேறியா இருந்தேன்னா என்னுடைய பாக்கியம் உருவாகாது. அதனால கர்மாதீத நிலையை அடையணும் அப்படின்னாக்க நம்முடைய பழைய பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் விடுபட்டு மெல்ல மெல்ல இந்த உயர்ந்த நிலையை நோக்கி நாம் போகலாம். எப்படி அப்படின்னாக்க, உயர்ந்த பாக்கியத்தை உருவாக்குறதுக்கான சின்ன சிறிய விஷயங்கள்ல நாம செய்யக்கூடிய தியாகமானது நம்மை உயர்வை நோக்கி அழைத்து செல்லும். ஓம் சாந்தி.